Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா.
கனமழை பெய்யும் என ஆரஞ்சு அலர்ட் விடுத்துள்ள நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்து வரும் நிலையில் நேற்று இரவு முதல் மழையின் தாக்கம் வந்து தீவிரமடைந்துள்ளது. இதில் கடந்த பன்னிரண்டு மணி நேரத்தில் கூடலூரில் நூத்தி எட்டு மில்லிமீட்டர் மழையும் மேல்கூடலூர் பகுதியில் நூத்தி ஆறு மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் கடந்த ஓராண்டிற்கு முன்பு மேல்கூடலூர் பகுதியில் வீடுகளுக்குள் விரிசல் ஏற்பட்டு குடியிருப்புகள் ஒன்று சேதமடைந்த சம்பவம் பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்த நிலையில் தற்போது இந்த ஆண்டு தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக மேல்கூடலூர் பகுதியில் அமைந்துள்ள கோக்கால் பகுதியில் உள்ள மூன்றுக்கும் மேற்பட்ட வீடுகளில் ஒன்று விரிசல் ஏற்பட்டு சுவர்கள் இடிந்து வீடுகள் ஒன்று சேதமடைந்துள்ளன. அதேபோல் குடியிருப்பு பகுதிகளை ஒட்டி கட்டப்பட்டுள்ள தடுப்பு சுவர்கள் மற்றும் நடைபாதைகளில் விரிசல் ஏற்பட்டுள்ளதால் அப்பகுதியில் வசிக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகளிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் பாதிப்படைந்த பகுதிகளை மாவட்ட நிர்வாகம் சார்பில் வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து நேரில் பார்வையிட வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி பிரபு.